பயணங்களில் மட்டும் கவனம் வேண்டும். ஜென்ம ராசியில சனி சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். செருப்பு தொலையும், ஃபோனு தொலையும், யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு தரவே மாட்டாங்க. அதே மாதிரி எதிலையாவது உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு உங்களோட க்ளோஸ் நண்பர்கள், ரிலேட்டிவே வந்து காரணமாக இருப்பாங்க. இந்த அதில் பணத்தை போடு, அவங்க வந்து இவ்வளவா தருவாங்க, அவங்க வந்து இடத்த தருவாங்க, இதை தருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இந்த ஸ்கீம்ஸில் கொண்டு உங்களை மாட்டி வைப்பாங்க. கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் அதில் போடு இதில் போடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசியில் சனி இருக்கிறதுனால எல்லோருக்கும் பகைவனாகவும் எல்லோருக்கும் தவறானவனாகவும் சித்தரிக்கப்படுவீர்கள். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பலத்தை அவங்க வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பலத்தை புரிய வைக்க வேண்டிய காலகட்டம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறங்கிறத மறந்துட வேண்டாம். அதுக்கப்புறம் சகல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை த நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு வழிபாடு பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நீங்கள் வந்து சயன கோலத்தில் இருக்க பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நன்மையை தரும். ஏன்னா ராசிலேயே சனி இருக்கார் இல்லையா, இப்போ நீங்களுமே ஸ்ரீரங்கம் போகலாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாள், அந்த பேர் கொண்ட, அதாவது பாற்கடலில் ர ரங்கநாதராக இருக்கக்கூடிய எங்கே தெய்வம் இருந்தாலும் அந்த தெய்வத்தை சென்று அவரை வந்து அவருடைய பாதம் முதல் தலை வரைக்கும் பார்த்து வணங்கி வாருங்கள். தண்ணீர் சூழ இருக்கக்கூடிய இடம்னா ஸ்ரீரங்கம் தான். அங்கே போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. உங்கள் உங்கள் ராசிக்கு வந்து இப்போ ரொம்ப ரொம்ப, அதாவது நீங்கள் சிக்கலில் இருக்கீங்க, அப்போ ரிலீஃப் வேணும்னா அங்கே போயிட்டு வாங்க. எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எந்த ராசியுமே பன்னெண்டு ராசி விடக்கூடாது, இப்போ மீன ராசி விடக்கூடாது. ஏன்னா என்னோட வார்த்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றதாக இருக்கணும். உங்களை வந்து தொந்தரவுக்கு உள்ளாக்கணுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ஆனால் நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்களும் வின்னர் தான்.